நாளைக்கு எல்லாம் சரியாகிடும்னு நாமளே நம்மளை சமாதானம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் ஆனா இன்னைக்கு வரைக்கும் ஒரு நாளும் மாறலையே கடன் நோய் வீட்டுல சண்டை வேலை இல்லாமை இதுல ஏதாவது ஒன்னு நெஞ்ச குத்திக்கிட்டே இருக்கா ஒரு நிமிஷம் மூச்சை இழுங்க நான் ஒரு துவா போறேன் உணர்ச்சியா படிச்சா அல்லாஹ் அதை வானவரோட உங்க வாழ்க்கையில இறக்கி வைப்பான் காலையில எழுந்ததும் நினைவுக்கு வர்றது இன்னிக்கு அந்த பில் கட்டணும் அல்லது இன்டர்வியூ பாஸ் ஆகுமா ஃபேஸ்புக்ல பக்கத்து வீட்டு ஹாலிடே போட்டோ நம்ம கிட்ட கிரெடிட் கார்டு மினிமம் பேமெண்ட் கூட இல்ல இந்த நான் மட்டும் ஏன் என்கிற குத்து உடம்பை விட மனசை அதிகம் அடிக்குது நபி சல்லல்லாஹு அலஹி வசல்லம் இதை புரிஞ்சதால்தான் சொன்னாரு துவா என்பது விசுவாசத்தின் ஆயுதம் ஆயுதம் இருந்தும் போருக்கு போகாம இருந்தா என்ன லாபம் இன்னைக்கு அந்த ஆயுதத்தை எடுப்போம் அல்லாஹ் குரான்லேயே சொல்றான் நிச்சயமாக நான் சமீபமாகவே இருக்கிறேன் பிரார்த்தனை செய்பவரின் பிரார்த்தனைக்கு அவர் பிரார்த்தித்தால் விடையளிக்கிறேன் அவர்கள் என்னிடமே பிரார்த்தித்து கேட்கட்டும் இப்ப நான் தரப்போற துவா ஹிஸ்னுல் முஸ்லிம் நூல்ல இருக்கு அல்லஹும் واسلك بي سبيل الصبر وبلغني حاجتي وفهمني واشرح لي صدري وأعظمني بطاعتك واغفر لي وارحمني واجبرني ووفقني واجعل لي نصيبا عندك الله به ينكون كوراني ولياك ين إذيت لدي إيماناك ين ناكك أدي إيزياك ين ودمبي أدنال بلپدت ين كولاي يدتد ين بايتت எனக்கு சப்ருதா என் குறைகளை நிரப்பு எனக்கு அறிவு கொடு எனக்கு ரிஸ்க் தா என்னை மன்னிச்சிடு என்னிடம் கருணை காட்டு எனக்கு வெற்றிதா என்னை நேர் வழியில வச்சு எனக்கு நல்ல நிலைமையை ஏற்படுத்து இந்த ஒரே துவாவில் பதிமூன்று கேள்விகள் இருக்கு ஒளி இதயம் நாக்கு உடல் கவலை பயம் சப்ரு அறிவு ரிஸ்க் மன்னிப்பு கருணை வெற்றி நல்ல நிலை இதுல ஏதாவது ஒன்று சரியாகிடுச்சுன்னா மீதி தானாவே லைன்ல வரும் அதான் இதை வாழ்க்கை மாற்றும் துவான்னு சொல்றோம் ஃபஜ்ருக்கு பிறகு சூரா யாசின் ஓதும் நேரம் இந்த துவாவை ஏழு தடவை படிக்கலாம் தஹஜ்ஜுத் இரவு மூன்று மணி அந்த நேரத்துல அல்லாஹ் வானவர்களை அனுப்பி இன்னும் யார் கேட்கிறான்னு கேட்க வைக்கிறான் கைய உயர்த்தினா போதும் இன்னைக்கு நீங்கள் கேட்டது ஒரு துவாவின் வார்த்தைகள் அல்ல அது அல்லாஹ்வின் வாக்குறுதி அவன் சொல்றான் நீங்க என்னை கேட்டா நான் பதில் தரேன் இனி கவலைகள் துரத்தும் போது இந்த துவாவை ஓதுங்க வாழ்க்கையில ரொம்பவே இக்கட்டான ஒரு சூழ்நிலையில மாட்டிட்டு இருக்கீங்களா என்ன பண்றது யார்கிட்ட உதவி கேட்கிறதுன்னு தெரியாம கை கால் ஓடாம தவிச்சு நிக்கிறீங்களா இப்போ இந்த நிமிஷம் உங்களுக்கு ஒரு உடனடி தீர்வு தேவையா கொஞ்சமும் எதிர்பார்க்காத ஒரு சோதனை வந்து உங்களை நிலைகுலைய வச்சிடுச்சா கவலைப்படாதீங்க அல்லாஹ்வின் கருணை எவ்வளவு பெரியதுன்னா இந்த மாதிரி கஷ்டமான அவசரமான நேரங்கள்ல நாம என்ன செய்யணும்னு கூட அவனே நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கான் நபி சொல்லல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் கொடுத்த ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு துவா இருக்கு அதை ஓதின அடுத்த நொடியே உங்க கஷ்டங்கள் விலகி அல்லாஹ்வின் உதவி வர்றதை நீங்களே கண்கூடா உணர்வீங்க நம்ம வாழ்க்கையினாலே இன்பமும் துன்பமும் கலந்துதான் இருக்கும் ஆனா சில நேரங்கள்ல துன்பங்கள் நம்மள சோதிக்கிறதுக்காக திடீர்னு வரும் அது ஒரு மோசமான நோய் பத்தின செய்தியா இருக்கலாம் திடீர்னு வர்ற ஒரு பெரிய பண நெருக்கடியா இருக்கலாம் ஏன் நம்மள சுத்தி என்னதான் நடக்குதுன்னு புரியாத ஒரு மன அழுத்தமா இருக்கலாம் இல்ல நம்மள ஒரு பெரிய ஆபத்துல சிக்க வைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையா இருக்கலாம் அந்த சில நிமிடங்கள் ஒரு யுகம் மாதிரி தெரியும் இதயம் படபடன்னு அடிச்சுக்கும் மூளைக்கு என்ன யோசிக்கிறதுன்னே தெரியாது இந்த இருந்து எப்படி வெளியே வர்றதுன்னே புரியாது இந்த நேரத்துல நமக்கு தேவைப்படுறது உடனடியான சக்தி வாய்ந்த ஒரு உதவி அந்த உதவி இந்த முழு உலகத்தையும் படைச்சு பார்த்துக்கிற அந்த ஒரே இறைவனான அல்லாஹ் கிட்ட இருந்து கிடைச்சா எப்படி இருக்கும் நிச்சயமா அல்லாஹ் நம்மள ஒருபோதும் கைவிட மாட்டான் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒரு தீர்வை அவன் வச்சிருக்கான் நம்மளோட கஷ்டமான நேரங்கள்ல அவன்கிட்ட எப்படி உதவி கேட்கணும்னு ரொம்ப எளிமையான ஆனா மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு பிரார்த்தனையை நமக்கு கத்துக் கொடுத்திருக்கிறான் இது வெறும் வார்த்தைகள் கிடையாது இது இருட்டிலிருந்து வெளிச்சத்துக்கும் கஷ்டத்திலிருந்து நிம்மதிக்கும் தோல்வியிலிருந்து வெற்றிக்கும் நம்மள கூட்டிட்டு போகப் போற ஒரு சாவி அந்த சக்தி வாய்ந்த துவா யூனுஸ் அலஹிசலா நபி செய்த பிரார்த்தனைதான் அவங்க ஒரு பெரிய மீனோட வயிற்றுல மூணு இருள்களுக்குள்ள மாட்டிக்கிட்டாங்க ஒன்னு மீன் வயிற்றோட இருள் ரெண்டாவது கடலோட ஆழத்து இருள் மூணாவது ராத்திரியோட இருள் தப்பிக்கிறதுக்கு எந்த வழியுமே இல்லைன்னு தெரிஞ்ச அந்த நொடியில அவங்க அல்லாஹ் கிட்ட இந்த வார்த்தைகளை சொல்லி உதவி கேட்டாங்க ல இலஹ இல்ல அந்த சுபானக இன்னி குஞ்சு மீனலவ்வலி மீன் துவாவின் பொருள் உன்னை தவிர வணக்கத்திற்குரிய நாயன் யாரும் இல்லை நீ மிகவும் தூய்மையானவன் நிச்சயமாக நான் அநியாயக்காரர்களில் ஒருவனாகிவிட்டேன் இந்த துவாவை எப்போ ஓதணும் உங்களுக்கு எப்போதெல்லாம் அவசர உதவி தேவையோ எப்போ ஒரு துன்பம் உங்க மேல இறங்குதோ உடனே முழு நம்பிக்கையோட இந்த துவாவை ஓதுங்க இதுக்குன்னு குறிப்பிட்ட நேரம் இடம் எண்ணிக்கை எல்லாம் அவசியமில்லை உங்க மனசு எப்போ அல்லாஹ்வை நோக்கி திரும்புதோ அந்த ஒவ்வொரு கணமும் இந்த துவாவிற்கு சக்தி அதிகம் என் அன்பு சகோதர சகோதரிகளே இப்போ உங்களுக்கான நேரம் ஒருவேளை நீங்களும் கடன் சுமையில தவிக்கலாம் இல்ல தீராத நோயோட போராடலாம் இல்ல யார்கிட்டையும் சொல்ல முடியாத மனவேதனையில இருக்கலாம் உங்க பிரச்சனை எதுவா வேணா இருக்கட்டும் இன்னைக்கே இந்த நிமிஷமே இந்த சக்தி வாய்ந்த துவாவை உங்க வாழ்க்கையோட ஒரு பகுதியா மாத்திக்கோங்க உங்க தொழுகைக்கு பிறகு தஹஜ்ஜத் நேரத்துல இல்ல நீங்க தனியா இருக்கிற எந்த நேரத்திலையும் உங்க மனசோட ஆழத்திலிருந்து கண்ணீரோட இந்த துவாவை கேளுங்க இந்த நேரங்களில் நீங்கள் பிரார்த்தித்தால் உங்கள் துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் ஒரு நேரம் ஒரு துவா உங்கள் வாழ்க்கையை முழுமையாக மாற்ற முடியும் நபிசல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் கூறினார்கள் ஒவ்வொரு இரவும் இரவின் மூன்றில் ஒரு பங்கு நேரம் இருக்கும்பொழுது நம்முடைய இறைவன் மிகக் குறைந்த வானத்திற்கு இறங்கி நான் அவருக்கு பதிலளிக்கும்படி என்னை அழைப்பவர் யார் நான் அவருக்கு கொடுக்கும்படி என்னிடம் கேட்பவர் யார் நான் அவரை மன்னிக்கும்படி என்னிடம் மன்னிப்பு கேட்பவர் யார் என்று கேட்பார் நபிசல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் கூறினார்கள் அதானுக்கும் இகாமத்துக்கும் இடையில் கேட்கப்படும் ஒரு துவா நிராகரிக்கப்படாது நபிசல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் கூறினார்கள் ஒரு அடியான் தன் இறைவனிடம் மிக நெருக்கமாகச் செல்வது அவன் சஜ்தா செய்யும் போதுதான் எனவே அதிகமாக துவா செய்யுங்கள் நபிசல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் கூறினார்கள் வெள்ளிக்கிழமை ஒரு நேரம் இருக்கிறது அந்த நேரத்தில் ஒரு முஸ்லிம் நின்று தொழுது அல்லாஹ்விடம் ஏதாவது கேட்கும்போது அல்லாஹ் அதை அவனுக்கு வழங்காமல் இருப்பதில்லை